என்னென்னா ஒன்றுமே இல்லை, சுவாச பயிற்சி செய்யணும். தொடர்ந்து சுவாச பயிற்சி யாரெல்லாம் செய்கிறீங்களோ அவங்க வந்து குடிப்பழக்கத்துலேருந்து வெளியே வந்துடலாம். அதுக்கு முறையை யார்கிட்டயாவது ஒரு குருக்கிட்ட போய் கற்றுக்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த சுவாச பயிற்சி கை கூட்டினா அதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக குடிப்பழக்கத்துலேருந்து வெளியே வர முடியும். ஏன்னா சுவாசம் சீராக இருக்கும்போது உங்களோட சிந்தனை தெளிவாக இருக்கும். சிந்தனை தெளிவாக இருக்கிறப்போ உங்களால் வந்து மற்ற பழக்கத்துக்குள்ளே போகிறதுக்கான வேலையை வந்து அது வந்து கொடுக்காது. ரொம்ப வருஷம் எவ்வளோ வருஷம் குடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, சுவாசம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்குள்ள சீராக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பழக்கத்துலேருந்து வெளியே அற்புதமாக வரலாம். இது ஒரு முயற்சி, தியானத்தின் மூலமாக வரக்கூடிய ஒரு முயற்சி. நுரையீரல் அப்படிங்கிற ஒரு சக்தி நிலைப்பாடு உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்க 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 நீங்கள் அது மூலமாக உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட சக்தியெல்லாம் வெளியேற்றிடுவீங்க. ஏன்னா நுரையீரலுக்குள்ளே ஆக்சிஜன் ஃப்ளோ அதிகமாக அதிகமாக ரத்தத்தில் உள்ள நச்சுக்கள்லாம் வந்து சீக்கிரமாக வெளியேற தொடங்கும். அந்த நச்சுக்கள் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு கெட்ட பழக்கத்தை சார்ந்த விஷயங்களும் அதில் வந்து இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு முறையும் அந்த டயத்துக்கு அந்த நேரத்துக்கெல்லாம் தூண்டி விட தொடங்கும். எப்படி இந்த நேரத்தில் போய் சரக்கடி, அதை பண்ணு இதை பண்ணலாம் சொல்லும். அதை எல்லாத்தையுமே நீங்கள் சுவாச பயிற்சி செய்ய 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 உங்கள் நுரையீரல் ஆரோக்கியமாக ஆரோக்கியமாக உங்களுக்கு காற்று ஆரோக்கியமாக உங்களுக்கு சிந்தனை ஆரோக்கியமாகி நீங்கள் தப்பிச்சிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லியிருக்கிறேன். முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்ப்பா மூச்சு பயிற்சி பண்ணுறதானப்பா ரொம்ப கஷ்டம், டெய்லி உட்காந்து யாருப்பா பண்ணுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு ஏதாவது மருந்து இருக்குதான்னு கேட்டால் மருந்துகள் நிறைய எங்கே வேணாலும் இருந்தாலுமே உங்களுக்குள்ளேயே நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஸோ சுவாசம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம்தான் எல்லா வித நன்மையும் கொடுக்குது. சுவாசம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம்தான் எல்லா வித தீமைக்கும் காரணமாக இருக்குது. எப்படின்னா சுவாசம் சீராக இல்லாவிட்டால் தீமை, சுவாசம் சீராக இருந்தால் நன்மை. அவ்வளோதான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. யாராவது ஒருத்தருக்கு உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு இது உபயோகப்படும். அதனால் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.